ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் புளியோதரை பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கோயிலெல்லாம் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக நம்ம வீட்டிலேயே செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளியோதரை பொடி செய்கிறதுக்கு நம்ம இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா வெறும் எண்ணெய் சட்டியில் வறுத்துட்டு தான் அரைக்க போகிறோம். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்து ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையுமே கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு அதையும் வறுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு சேர்க்க போகிற பொருள் இந்த புளியோதரை பொடிக்கு ரொம்ப ஒரு ஹைலைட்டான ஒரு ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் கொடுக்கக்கூடிய மல்லி தான், தனியான்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மல்லி தான் வந்து ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு அதையும் இந்த பொருளோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ என்னென்ன பொருள் சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு ஒன் டேபிள் ஸ்பூன், உளுந்து ஒன் டேபிள் ஸ்பூன், மிளகு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், தனியா ஒன்றரை டேபிள் ஸ்பூன், வரமிளகா ஒரு ஆறு, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையுமே வந்து வெறும் எண்ணெய் சட்டியில் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து இந்த புளி சாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அவ்வளோதான். வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லா பொருளும் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம புளியோதரை பொடிக்கு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இதே போல் நீங்கள் புளியோதரை பொடியை நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த கிளாஸ் பாட்டில், சில்வர் பாட்டில் இல்லை பிளாஸ்டிக் பாட்டில் எதில் வேணால் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஒன் மந்த் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டே போகாது. நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்து புளி சாதம் செய்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் இந்த புளியோதரை பொடியை யூஸ் பண்ணி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோயில் கோயில்களெல்லாம் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இந்த புளியோதரை பொடியை நீங்கள் அரைக்கும் போது வீடே மணமாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த புளியோதரை பொடியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.